அன்பார்ந்த கடவுள் டிவி நேயர்களுக்கு எதையும் கலந்த வணக்கத்தை கிருஷ்ணன் ராஜகோபாலன் அறிவித்துக் கொள்கிறேன் இந்த ஆவணி மாதம் குரோதீவரிடம் ஆவணி மாதம் நிலைமை எப்படி இருக்கும்னு பார்க்கணும் ராசிபலான பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்குரிய கிரக நிலைவுகளை பார்க்கும்போது மனசு திருப்தியாக இருக்கும் சனீஸ்வரர் எப்போதும் போல வக்கரம் வேறு யாரும் வக்கரம் கிடையாது கிரக நிலைவுகளை பொறுத்து இந்த ஆவணி பத்தாம் தேதி உங்களுக்கு வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் நகருவார் அதே மாதிரி சுக்கராச்சாரியர் நபருவார் இடம் வந்து அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கண்ணியில் இருப்பார் கண்ணுக்கு போவார் தற்போது அங்கே சூரியன் மாமணின்றனால சூரியனும் சுக்கரனும் சிம்மராசியில் இருப்பாங்க செவ்வாயும் குருவும் விஷபத்தில் இருப்பாங்க ராகு மீனத்தில் இருப்பார் கேது கண்ணியில் இருப்பார் சனீஸ்வரர் கும்பத்தில் வக்கரது இருப்பார் அவர் இப்போது வக்கர நிவர்த்தி ஆகப்போர் குரு வக்கர ஆன பிறகு அடுத்த மாதம் தான் நவம்பர் மாதம் அதே நிறைய டைம் இருக்கணும் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் போட்டிருக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைவார் இப்படிலாம் இருக்குது அதாவது சில மாதங்கள் நம்மளால் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாலும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல மாதக்கணக்காக இவன் மாற்றி மாற்றி வக் முக்கியமாக சனி குருவெல்லாம் வக்கரமே ஆகக்கூடாது நம்ம இருக்கிற லட்சணத்துக்கு எல்லாம் ஆயிடுச்சோன்னு நம்ம ஒருவாடு சாப்பாடுக்கு தின் நடந்தோம் ஆனால் அந்த மாதிரி நம்ம நாட்டில் எப்படியாக இருந்தாலும் நமக்கு கடைசி நல்லதாக இருக்கும் ஒரு பிரச்சனை இருக்காது வெளிவட்டாரத்தில் பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு தான் மூக்கை நுழைக்காதீங்க உங்கள் சொத்து பத்திரமா அவங்கள இருக்கும் உங்கள் சொத்து வருமானம் ஜீவனம் வியாபாரம் நல்லா அது நல்லா நடக்கும் பயப்பட வேண்டாம் யாரோ எதுக்கோ இது சண்டை போ போவாங்க சம்பாதிச்சுப்பாங்கன்னு நம்ம நுழைக்க வேண்டாம் ஏன்னா ஆவணி மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும் ஆவணி தாண்டினு குரு வக்கரம் ஆகிடுவார் இதுக்கே சனீஸ்வரன் வக்கரம் அதுக்கு சனீஸ்வரம் வக்கரம் முடிஞ்சாது அப்புறம் குரு வக்கரமாலாம் இல்லை ரெண்டுமே ஆகும்போது என்ன ஆறுது நேர்மையான வியாபாரங்கள்லாம் தழுகிட போகும் இப்போதைக்கு நமக்கு இல்லை அது புரட்டாசி மாதம் வரும்போது பார்த்துக்கலாம் இந்த மாதம் ஃபுல்லாக வெரி ஐஸ் மூஸ் சென்ட்ரல் வீசக்கூடிய அருமையான அரு காலமாக இருக்குது வரவேடிங்க ஆடி மாதம் காற்றடிக்கணும் அது என்ன காத்தடிச்சோன்னு தெரியல ஆவணி மாதத்தில் வரக்கூடியது ரொம்ப அருமையான காலம் திருமணம் போகிறதுக்கு காலம் காற்றும் எல்லாம் இருக்கும் நன்னாக இருக்கும் மழை இருக்கும் வெயில் இருக்கும் சோகமாக இருக்கும் நல்ல விருத்திக்கு நிறைய வரும் உணவுப் பொருட்கள் நல்ல திருப்தி என்னென்ன உண்டோ நல்லாயிருக்கும் வியாபாரங்கள் சிறப்பாக நடக்கும் தெளிவாக மன சிந்தனை இருக்கும் சிந்தனையில் தெளிவும் இருக்கும் ஆக கிரக படி பார்த்தா கூட மூமெண்ட் ஆஃப் தி சோவன் ஷோ செவ்வாயும் சுக்கரனும் மகந்து போன பிறகு மெதுவாக புதன் ஆவணி பதினஞ்சாந்தேதி மாத கடைசி ஆவணி பதினஞ்சாந்தேதி இந்த ஆகஸ்ட்டுக்கு மா பா மாத கடைசியில் போவா இருபத்தெட்டு முப்பத்தொன்னாந்தேதி ஆகஸ்டில் புதன்கு மெதுவாக சிம்மத்து வருவார் முதலாளி சூரியன்ட்டு கூட இருப்பார் இதில் வேடிக்கை என்னென்னா ரொம்ப சம அனுகூலம் நமக்கு என்னென்னா சனீஸ்வர கும்பத்தில் வக்கரத்தில் இருக்கார் இல்லையா அந்த கும்பமும் சிம்மமும் ஒருத்தருக்குள்ளே பார்த்துப்பாங்க கிரக கிரகம் சனீஸ்வரர் சுக்கரன் சூரியன் சனீஸ்வரன் சூரியன் புதன் அழகா இந்த குரு செவ்வாய் ஒரு யோகம் அங்கே இது பார்க்கும்போது கண்ணி பார்ப்பாங்க கண்ணியில் பார்த்த போகும்போது ஒரே நாளில் செவ்வாய் முதனத்துக்கு போவார் அதே நாளில் கம்ப்ளீட் ச சுக்கரன் கண்ணிக்கு வருவார் ஏன் எடின்னா ராகு கேது அவ உட்காந்துருப்பார் கேதுவோட சுக்கரன் உட்காந்து என்ன ஆகும் தெரியுமா அவங்களுக்கு ஒன்றாகாது மசம்பதான் இருப்பாங்க அதே மாதிரி அந்த செவ்வாயை பார்க்கும்போது தான் என்ன தூங்கிட்டு இருக்கு என்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கொடுப்பான் த்ரிஃப்டு அப்போ தான் கேது மூச்சு அப்படியா அப்படின்னு பார்க்கணும் ஸோ இதை மாதிரிலாம் ஒரு கிரகநாதர்கள் இப்படி இருக்கிறதுக்காக இருக்கிறாங்கிறதுக்காக வேண்டி நம்ம ஒதுங்கி போக முடியாது எல்லாம் இங்கே ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு அதனால் அது பிரகாரம் நம்ம இயங்க முடியும் அதுக்காக ஸ்லக்கிஷ்னஸ் இருக்கும் அப்படி கலைகள் ஆர்வம் இருந்தாலும் எல்லாத்தையும் நல்லா இருந்தாலும் விருப்பம் இருந்தாலும் தகட்டி போயிடும் எல்லாம் ஒரு அலட்சிய பாவம் என்ன பெரிய போ இது மாதிரி குயது கொடுக்கும் சுக்கராஜர் என்ன பண்ணுவார் செவ்வாய் பார்க்கறதுனால இன்னும் ஒரு ஒரு அனுகூலம் நமக்கு என்னென்னா ரசனைகளை அனுபவிக்க தெரியலன்னா மனுஷை பிறக்கவே வேண்டாம் வாழ்க்கையில் அதுக்கு உண்டான ரசனைகளை கொடுத்து அது அனுபவிக்கக்கூடிய சரீரத்தை கொடுத்து அது சொந்த மாதிரி புத்தியை கொடுத்து அனு அதுக்கு சிந்தனைகளை கொடுத்து செயலாற்றாமல் அது ஒரு டீம் ஒர்க்காக பண்ணி பண்ணுறதுக்கு செவ்வாய் மட்டுந்தான் பண்ண முடியும் சனீஸ்வரன் துணை புரிவர் சனீஸ்வரன் பாத்திரம் செவ்வாய் பொருள் அழகாக சம்னி சாப்பிட்றதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செவ்வாய் சனி ஒரு பிரச்சனையில் அண்ணா இருக்குது செவ்வாய் தன்னுடைய பார்வையை சுக்கரனையும் கேதுவையும் பார்க்குறார் குரு தன்னுடைய பார்வையை கேதுவை பார்த்து தோஷம் போக்கிறார் குருவனுடைய பார்வை கே கண்ணிக்கு போன உடனே சுக்கரனையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது ஆக தோஷமற்ற இருந்து நீங்கி சோஷமற்ற ஒரு காலமாக இருக்கும்போது மனசு சுத்தமாக இருக்கும் தோஷம் போனாலே மனசு சஞ்சரிக்காது கண்ணா புத்தி போய் அப்படி போய் இப்படி போய் அந்த அலட்டல் பண்ணி பயம் உச்சல் வேதனை தூக்கம் இதெல்லாம் காணாப்படும் இந்த இது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கிரக கிரகநிலை அப்படி இருக்குது சந்தோஷமான காலம் எவ்வளோ காலம் அனுபவிக்கலான்றது இல்லை எவ்வளோ எவ்வளோ அனுபவிச்சிங்க சந்தோஷமாக இருக்கீங்களா அனுபவிச்சிங்களா கடன் தொல்லை எல்லாம் இருக்கா பிரச்சனைகள் எல்லாம் இருக்கா புதுசு புதுசாக இதாக வராமல் இருக்கா இதெல்லாம் இந்த மாதத்தில் வராது தெளிவா இருப்பீங்க தெளிவா இருந்தாலே போதும் அனுபவிக்க முடியும் அதனால் அதனால கவலைப்படுத்த சனீஸ்வரனுடைய தொடர்பு இருக்கும்போது நான் ராகு கொள்ள மாட்டின்னு சனீஸ்வரன் சனீஸ்வரன் அதிகம் ராகு நிக்கிற காலமான உத்தரட்டாதி இப்படியே போயிட்டு இருக்கு ரெண்டும் பிப்டி ஃபிஃப்டி போயிண்ட் இருக்கு அந்த குரு வக்கரமான உடனே போச்சு ஆபத்து என்ன பண்ண முடியும் நமக்கு கொஞ்சம் நன்னா இருந்தாலும் அடுத்த நிமிஷம் இதா பிரச்சனை ஆயிடுறது அது ஏன்னு தெரியல நமக்கு வாழ்க்கையில் பொறுத்தவரை கஷ்ட நஷ்டங்கள் வரும்க்காக நம்ம இது பயப்படக்கூடாது துணிஞ்சு இருக்கணும் நமக்கு ஏன் எப்படி இருக்கணும் அங்கெல்லாம் மில்லியன் பில்லியன் ட்ரில்லியனில் மில்ட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் நாசம் பண்ணிட்டு இருக்கான் அவ்வளோ செலவிக்கிறான் நமக்கு இங்கே சா இங்கே கவர்மெண்ட்டு ஒரு இது போகிறதுக்கு ரோடு தண்டோ போகிறதுக்கு கூட பணம் இல்லை அப்படி அது எப்படி இருக்கு சாப்பாட்டுக்கு எப்படி இல்லை ஊரில் பணம் அப்படி போகிறது இங்கே வந்து நம்ம எல்லாம் கொடுத்துருந்து நம்மளால் அனுபவிக்க முடியல வசதி வாய்ப்பில் உண்டாய்க்க முடியல எதுவும் பண்ண முடியல டிரான்ஸ்போர்ட்டேஷன் நாலேஜ் எல்லாம் ஃபெயிலியர் அதனால் இங்க ஏன் அப்படி இருக்கு இருக்கு நம்ம எப்படி மூளை ஒர்க் தெரியல ஆவணி மாசத்துல சிறப்பா இருக்கும் ஏற்றம் ஏன்னா தட்சிநாயண புண்ணிய காமிச்சு சூப்பரா இருக்கும் நல்லா அனுபவிச்சு சந்தோஷம் வாழணும் நம்மளும் அனுபவிக்கிறோம் மற்றவங்களும் சேர்ந்து அனுபவிக்கிறோம் எல்லாரும் அனுபவிக்கிறோம் அனுபவிக்கிறது என்ன சந்தோஷங்களை ஷேர் பண்ணிக்கிறது துக்கங்களையும் ஷேர் பண்ணிக்கிறது இல்லையா உறவுகள்ல ஷேர் பண்றது அது பகவானோட தொடர்பு கொண்டு செயல்படுறது எல்லா தெய்வம் நம்ம பாராட்டி அவங்க நம்ம கூட அனுபவிக்கிறதுனால தான் நம்மளாலே காலத்தை ஓட்ட முடியுது இல்லைன்னா வெளிநாடு மாதிரி தான் இருக்கும் முட்டை முட்டை பார்த்துட்ருக்கணும் படம் மூட்டை மூட்டையாக இருக்கும் ஒன்றும் இருக்காது ஸோ இதுக்காக சொல்கிறேன்னா இந்த கிரக நிலையில பார்க்கும்போது இந்த மாதம் ஆவணி மாதம் சுக்கிரனாலே யோகம் வரும் இப்படி யோகம் வரக்கூடிய சுக்கிரன் சனீஸ்வரர் செவ்வாய் நல்ல புதன் எல்லாராலேயும் யோகம் வருது சூரியன் அந்த அந்த யோகங்கள் வரும்போது நமக்கு வந்து அவ்வளோதான் காலியான பர்செல்லாம் ஒப்பிக்கலாம் கடன்லாம் கடன் துவாரை இருக்காதுன்னு பணம் வந்து அடைஞ்சி நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ரொம்ப ஃபிஃப்டி அது போதும் புதுசு புதுசாக ரீஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம் நமக்கு எப்போதுமே கடன் பற்றி பயப்படுறதே கிடையாது ரொட்டேஷனுக்கு பணம் வந்தால் போதும் அப்படி தான் நம்ம பெரும்பாலும் பிஸ்னஸ் மேனெலாம் இருப்போம் அதனால் இந்த விதமான பார்க்கும்போது கிரகநிலை நன்னாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நன்னாக இருக்க எதுக்கு சொல்கிறேன்னா ஆரோக்கியமாக இருப்பீங்க மனசில் தெம்பு தெளிம்பு சந்தோஷம் வந்ததுனால உடம்பு நார் நார்மலாகிடும் இது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் அதனால் விபத்துகள் குறைச்சலாக இருக்கும் தேவையற்ற சஞ்சனமான புத்தி போய் போய் குடும்பத்தை பிரிக்காது திருமணவர்கள் நல்லாயிருக்கும் ஹஸ்பண்ட் ஒய் ரிலேஷன் இருக்கும் ஃபாதர் ரிலேஷன் இருக்கும் குழந்தைகள் ரிலேஷன் நல்லாயிருக்கும் எஜுகேஷன் நல்லா இருக்கும் எல்லாம் நல்லாயிருக்கும் தேவையில்லாத விஷயத்தில் யாரும் தலையிடாத இருந்தாலே போதும் சரி இன்னைக்கு ஒவ்வொரு ராசியினுடைய பலன்களை பார்ப்போம் நிகழ்த்தும் யச்சினி கருங்குட்டி ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும் அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க சகல ஐஷ்வரியங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே ஆவணி மாத பலனை பார்க்கும் போது முக்கியமா அவங்களுடைய சம்பந்தம் செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் உட்காந்து குருவோட உட்காந்து யோகத்தை கொடுக்குறார் தொடர்ந்து கொடுத்துருக்கார் நம்ம மாதம் ஆவணி பத்தாம் தேதி மிரதத்துக்கு போயிடுவார் இதில் என்னன்னா மிரதத்துக்கு போகிற மாதிரி அங்கிருந்து நேரம் அந்த ஆறாம் வீட்டில் இந்த தன்னுடைய இந்த சூரியன் ஆவணி மாசன்றதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய மேஷத்துக்கு அங்கேருந்து சுக்ராஜர் இரண்டாம் வீட்டு அதிபாரம் களத்திர அமாவாசை சொல்லி சுக்கரனும் அழகாக பூர்வ பூண்டி சொல்லக்கூடிய சிம்மத்தில் உட்கார்ந்துருப்பாங்க சரிமா இருக்கு பிரமாவமாக இருக்கு அந்த குருனுடைய பாறை அஞ்சாம் வீடு ஆறாம் வீடு சொல்லக்கூடிய இடத்துல கண்ணியில் தேதி இருப்பார் அவருக்கு இந்த பந்த முதல் பத்தா ஆவணி பத்தாம் தேதி அழகாக அந்த புதினத்துக்கு போனார் சுக்கரன் செவ்வாய் கே தன்னுடைய பாறையில் அதே நாளில் சுக்கரன் கண்ணிக்கு போயிடுவார் சிம்மத்தில் சூரியனும் சுக்கர் கண்ணுக்கு போயிடுறார் அங்கே செவ்வாய் பார்த்து தொடர் தொடர்ச்சுக்கரன் பார்க்குறாரு செவ்வாய் சுக்கரன்னா கலத்துற ஒருத்தருக்குள்ளே இன்டிமிசி ஜாஸ்தி இல்லை குருவோட தோஷம் வேறு போகிறது அதிகபட்சம் உங்கள் லைஃப்பில் ஆனந்தத்தை இந்த லைஃப் இந்த பா இந்த மாதத்துலாம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஏதோ பய ஏதோ வித் வித் ஒரு இது இல்லாமல் ஈர்ப்பு இல்லாமல் ஏதோ போயிட்டுருது இப்போது உடம்பு வயசான தேஜமாக தேயமான ஆகி எல்லாம் பாழாக போய் முடியல ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு சரிகரம்லாம் இன்னொருத்தர் எதிர்பார்க்கும் அதனால் இதெல்லாம் வந்து மனுஷனாலேயும் இருக்க மாட்டாங்க இப்படி ஒரு நிலைமை ராமருக்கு இந்த தசரத இருக்கிற மாதிரி எல்லாம் காணாம போடுவாங்க ஏன் இப்படின்னு கேட்காத்தீங்க அந்த சூழ்நிலை இந்த மாதம் இருக்குது ஏன்னா எல்லாம் உறவுகள் நல்லா நெடுஞ்சு நெருஞ்சி உறவு உறவுகள்லாம் நை கைகூடும் நிறைய விசேஷங்கள்லாம் ஒரு ஆடி முடிஞ்சு ஆவணி பார்த்தாலும் நிறைய விசேஷங்கள்லாம் இருக்கும் திருமணம் கல்யாணம் அதுக்கு இதுக்கு புதுசாக ஜீவனம் வியாபாரம் புது இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறது தொழில் பண்ணுறது என்னென்ன உண்டோ ஷாப்பிங்கு செடிங்கு கச்சக்கமாக இருக்குது என்னென்ன உண்டோ அத்தனையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அனுபவிக்கலாம் நீங்களும் கலந்துக்கலாம் அதுக்கு உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் மனதில் தெம்பு கிடைக்கும் இன்கம் வேணும்னு அமைச்சிருவீங்க மறுபடியும் பிஸ்னஸத்தில் நாலாம் இடத்துல வெயில அப்படியே இன்வெஸ்ட் பண்ணி அவட்டேட் பண்ணி எப்படி நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமை மறுபடியும் உங்களுக்கு தெம்பு கொடுத்துரும் அதை சம்பாதிக்க முடியும் அனுப்பிங்க ஆக எல்லா இடத்துலையும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது இல்லை யோகங்கள் எப்படின்னா செவ்வாய் புதனத்து போனவொடனே புதனம் வீடு மூன்றாம் வீடு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் உட்காந்தான்னா அவர் தன் கீழே தான் எல்லாம் ஒரு பண்ணணும் ஒரே ஸ்ட்ரைட் ஃபினிஷ் பண்ணுவார் சூப்பர் சாணிக் எக்ஸ்ப்ரெஸ் தான் அவ்வளோ வேலை தரணுன்னு நேராக சுக்கரான் பார்க்குறார் கேது பாணாம்பார் இல்லை இந்த குருவோட தூரு தன்னுடைய பஞ்சாம்பாரையில கேதுவும் சுக்கரன் பார்த்து தோஷத்தை போகிறார் ராகு தன்னுடைய பார்வையில் விஷபத்தை பார்க்குறாரு இப்படி தான் இருக்குது ஆக தொடர்ச்சியாக பாம்புனுடைய கண்ட்ரோல்லே ஓடி சுறுசுறுப்பாக இயங்குறது ஏன்னா சனீஸ்வரருக்கு முன்னாடி சனீஸ்வரருக்கு மச்சனை வரும்போது தொலைப்பு வருது பாம்பு அவன்ட்டு தான் எல்லா கர்மமும் இருக்குது அதனால எவ்வளோ விஷயங்களை அது கோர்வையாக வச்சுருக்கான் பாருங்கள் ஒரு கவலை நம்ம நாட்டுக்கு கிடையாது என்னமோ காஷ்மீர் பிரச்சனை அது இதெல்லாம் ஒன்றும் ஒரு க விளம்பரம் அரசியல் இதெல்லாம் நம்ம தலையிடாமல் இருந்தால் போதும் எதுவுமே வராது நன்னாவே இருக்கும் இண்டஸ்ட்ரினால டெவலப் நல்லாயிருக்கும் ஒன்றும் பிரச்சனை இருக்கிறது எல்லாேரும் நல்லாயிருக்கும் நமக்கு வேண்டியது என்ன சிறு தொழில் நல்லா இருக்கணும் குடித தொழில் நல்லா இருக்கணும் இண்டஸ்ட்ரியல் நம்ம நாலு காசு சம்பா ஜீவனம் கிடைக்கணும் பருவணும் வேண்டிய எல்லாம் பூர்த்தி ஆகணும் அவ்வளோதான் நமக்கு ஃபாரின் செஞ்சாலும் பெரிய ஆள் இங்கே யாரும் பண்ணுற வியாபாரம் பண்ணுற யாருமே இல்லை ஒரு சில கை பார்ட்டிக்கு மட்டும்தான் இருக்குது அது எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அதனால் இதுக்காக எல்லாம் வெளிநாட்டில் போய்ட்டு சம்பாதிச்சு இங்கே இன்வெஸ்ட் பண்ணினா இதை எவன் பார்த்துக்கிறது இங்கே இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி ஒரு பிரஜனும் கிடையாது இதுக்கு சொல்லி ஒரு என்னென்னா இந்த மாம்ப நாடு அப்படி தான் இருக்கும் பகவான் கொண்டோவில் தான் கையில் வச்சுருக்கோம் ஒன்றுவங்கொண்டு தலை நிமிதி நகர நட ஒரு பெரிய இதாக ஆடுறதுன்றது அவ்வளோ சொல்லவும் இல்லை அதனால் இப்படி ஒரு வாழ்க்கையில் இருந்தாலும் தெய்வங்கள் அனுகூலமான எப்போதுமே நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தான் தெய்வங்களை பார்த்துட்டு இருக்கணும் அதை ஒட்டி தான் எல்லாம் பட் அந்த சம்மந்தப்பட்ட விழாக்களோ வீட்டு சம்மந்த விஷயங்களோ அந்த சம்மந்தம் என்னென்ன உண்டோ அது தொடர்பு இல்லாமல் ஒன்றும் பண்ணுறதில்ல இந்த வச்சு எல்லாம் பண்ணுறோம் இல்லையா அதே மாதிரி அது தொடர்பு இல்லாமல் அந்தந்த வீட்டு தெய்வங்களை உறுப்பாக வச்சு எல்லாம் பண்ணிட்டுருக்கோம் அது ஒரு திருப்தி நம்ம கூட அவங்க கூட நம்மளும் இருக்காங்க அதனால் ஒரு திருப்தி கிடைக்கிறது இதுதான் இந்த பாரதபூமி மட்டும்தான் அது அந்த நாள் கிடையாது இது பெருமையில் நமக்கு திருப்தி இல்லையா பகவான் நம்ம கூட இருக்கான்றது ஆக இந்த மேஷத்துக்கு பொறுத்தவரை லாபஸ்தானம் சொல்லக்கூடியது மேஷத்தில் கும்பம் அதில் சனீஸ்வரர் உட்கார்ந்து லாபாவதியை உட்கார்ந்து சிறப்பாக செயல்படுறாரு சூரியன் முக்கியமானது பூர்வ புண்ணியத்தை பார்க்கறாரு ஏன் பூர்வ புண்ணியத்துக்கு நேரம் லாபஸ்தானம் வருதுன்னு கேட்டிங்கன்னா புண்ணியம் இருந்தை விருத்திக்கு வருதுன்றது லாபம் பேர் ஆதாயம் பேர் அந்த புண்ணியஸ்தானம் பாழா போயிருந்தால் ஆதாயம் பாழா போயிடும் இதான் ரகசியம் என்ன அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சொல்லலாம் பெரிய பெரிய டெம்பு கிடைக்கும் ஆச்சரியமான விஷயத்தில் சந்தோஷ உறவுகள் எதிர்பார்த்த நிலங்கள்லாம் பூர்த்தியாகும் நீங்கள் போய் எல்லாத்துலேயும் போய் பார்த்து கொண்டு சேர்த்து போல் உங்களுக்கு எல்லா தே வீடு தேடி இது எல்லாமே வந்துடும் உறவுகள் கைகலக்கும் அது பெரிய விஷயம் இல்லை நல்ல விஷயம் நடக்கும் திருமணம் அது இது பாக்கியங்கள் என்னென்ன உண்டு வாரிசுகள் சம்பந்தம் என்ன நடக்கும் ஜீவனம் கிடைக்கும் தொய்வு இருக்காது எதிர்பார்த்து இரங்கள் பணம் வரும் பணம் வர வேண்டிய வரத்தில் வரும் கடன் தொல் இருக்கும் ஒரு அனுகூலமான காரியம் தடவையாக இருந்த காரியம் நீங்கள் சரியாகும் அப்புறம் யூஸ்வல்லாம் வெளிநாடு போ படிக்கிறது இப்போ அதிக நல்லது இல்லை குடும்பத்துக்கு வெளிநாடு போகிறது அவாய்ட் பண்ணி நல்லது இந்த நேரத்தில் எப்படி ஆகும் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு இருக்குது இருந்தாலும் ஒரு ஆறுதலுக்காக சொல்கிறான் போனால் முடிச்சுட்டு த பணத்தை சம்பாதிச்சு முடிச்சுட்டு மூக்கு மூக்கோவில் வச்சுருக்க வெளிநாட்டில் ஓ நிலைமை இருக்குது சரி இது போகட்டும் அப்படின்னு பார்த்துட்டு வாரிசுகள் எப்படின்னு பார்த்தோன்னா படிக்கும்போதே சம்பாதிச்சிருவேன் ஏன்னா படிப்பு அந்த இடத்துல இருக்க எல்லாம் நம்ம நாட்டில் படிப்பு சொல்கிற அளவுக்கு முன்ன மாதிரி இல்லை ஏதோ பரவாயில்ல பங் பசங்க சுதாரிச்சின்னு பெரிய ஆள் ஆகிடுவாங்க எப்படி ஆகிடுவாங்க வேறு வழி இல்லை நம் கை நாலு தொழில் தெரியறதா போகிறோம் ரொம்ப வச்சுக்கிறான் இவன் எப்போ முடிச்சு ஜீவந்த இப்போ கைதிட்டு அப்ளிகேஷன் போட்டு நெட்ஒர்க்கில் போட்டு வேலைக்கு போகிறது நடக்காத காரியம் அது அதனால் அது எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் படிப்புக்கு தெரியும்ல உங்களுக்கு அதனால் படிக்கும்போதே ஸ்போர்ட்ஸில் சரி விளையாட்டில் சரி அந்த இதில் கலைகளில் சரி எதுக்கு வந்தாலுமே அதில் ஆற்றல் மிக்கவனாக இருப்பான் அதில் ஆற்றல் மிக்க வந்து நாளுக்கு சைட்டில் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிச்சு கூட்டு அவங்க கலக்கு வேண்டிய சௌறுகள் உண்டாக்கி குடும்பத்தையும் கவனிப்பான் இப்படி ஒரு அருமையான ஒரு இது இருக்குது வீடு வாங்கணும் கொள்ளணும் அப்படின்னா துணிஞ்சு இறங்குங்க இல்லைன்னு விற்றுருங்க அது இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது அனுகூலம் வரும்போது நம்ம எல்லா அனுகூலம் வந்த பிறகு தான் வீடு வாசல் வசதி வாங்கணும்னா ஒன்றுமே பண்ண முடியாது துணிஞ்சு இறங்கணும் துணிஞ்சு இறங்கும்போது ஓரளவு வசதி வாய்ப்பு இருக்கா பார்க்கணும் போராடணும் அழகாக போராடி நல்லபடியாக வரும்போது இல்லைன்னா எப்படியும் இன் ஒரு அசட்ஸு எப்படியும் இந்த உங்களுக்கு நஷ்டமாக போதில்லை விற்றுட்டு வந்துட்டே இருக்கலாம் லீஸ் விட்டுடலாம் இதெல்லாம் பண்ணலாம் அது பிஸ்னஸ் மேன் தான் தெரியும் நம்ம எல்லாம் எதிர்பார்த்து முடித்து கடன் நீரலாம் இப்போல்லாம் கடன் வாங்கிறது ரொம்ப கஷ்டம் அதனால் அதையும் பார்த்துக்கணும் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வர்றதுக்கு என்னென்ன உண்டோ பண்ணிவிட்டு தட்டினு போகிறதே நல்லது அப்போ துணிச்சல் செயல்பாடு நாளைக்கு அந்த சாமர்த்தியம் அவங்களுக்கு இருக்குதுன்னா துணிஞ்சு கடன் வாங்கலாம் ஏன்னா சுச்சுவேஷன் நாட்டில் அப்படி இருக்குறதுக்காக நாட்டில் கஷ்டம் மாறணும்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள்னு மரப்போகிறது இல்லை இப்போ மேலே குரு வேறு மக்கரமாக போகிறாரு அதனால் எல்லாத்தையும் ஒத்தி போடுறது எல்லாத்தையும் இப்போயே முடிச்சிடணும் செப்டம்பர் மாதத்து கடைசியிலுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடணும் முடிச்சிட்டிங்கன்னா போதும் சிறப்பாகிடும் எல்லாத்துக்கும் நம்ம மேலே மேலே வரலாம் ஆக வெளிநாடு டூர் போகிறது வர்றது கொள்வது அனுபவிக்கிறது எல்லாம் நம்ம நாட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க வெளிநாடு போகிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது அதே சமயத்தில் போனால் வந்தான்ண்டு இருக்கணும் அப்படின்னா வழி இல்லைன்னா கூட ஆக எல்லா துறையிலையும் நம்ம பொறுத்த வரைக்கும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு கால மாதம் நாவணி மாதம் இருக்குது ஒரு இன்கம் தரித்திரம் வராது க்ளீனாக இருக்கும் கை கட்டுப்பாடு இது அது இது பிரச்சனை அரசாங்கனால பிரச்சனை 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 நமக்கு ஒன்றும் தாங்க போகிறது இல்லை போல் எப்போதும் எல்லாம் செயலாண்டுருக்கும் என்ன நாலு காசு தகராதாக இருக்குது வரமாட்டேங்கிறதுனா இந்த மாதம் நல்லாவே வரும் மற்றபடி ஆரோக்கியம் நன்னாக இருக்கும் ஏன்னா மனசு ஆகிடுது நிம்மதி கிடைக்கிறது பீஸ் மைண்டு பீஸ் ஆஃப் மைண்டு வரதே கஷ்டம் அதெல்லாம் எல்லாம் தெளிவாக இருக்குது தெளிவாக இருக்கிற இந்த காலத்தில் நமக்கு செய்ய வேண்டிய காலிகள்லாம் எதிர்பார்க்குறது நாங்கள் சேர்ந்து மடமடன முடிஞ்சிடும் மற்ற நேரத்துலலாம் நம்ம போட்டா போட்டு மூக்கி மோதின்னு இருக்கிறதே வெளில தெளிவாக முடிஞ்சிடும் உறுப்பணி செயல்படக்கூடிய காலமாக எல்லாமே இருப்பாங்க அதனால இந்த மாசத்துல மேசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான காலம் சொல்லி அமைகிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் கழ்தும் யட்சினி கருங்குட்டி ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும் அதோடு செய்வினை ஏவல் பிரச்சினைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை